Hello guys, I'm Gokul. Today's topic is the human brain basics. மனித மூளை ஈக்கையின் ஒரு மூணு பவுண்டு அதிசயம், பிரபஞ்சத்தில் அறியப்பட்ட மிகவும் சிக்கலான அமைப்பு. மூச்சு விடுறதுல இருந்து கண் சிமிட்டது வரைக்கும், சிம்பொனி இசையமைக்கிறதுல இருந்து கடினமான கணித சமன்பாடுகளை தீர்ப்பது வரைக்கும், நம்ம செய்யற எல்லாத்துக்கும் இதுதான் காரணம். மூளையோட நுட்பமான செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிறது நூற்றாண்டுகளா விஞ்ஞானிகளையும் தத்துவாதிகளையும் கவர்ந்து வந்திருக்கு. இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியிருந்தாலும் இந்த அசாதாரண உறுப்பின் மர்மங்களை அவிழ்க்க நம்ம குறிப்பிட்டக்க முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். மூளையை மூன்று முக்கிய பகுதிகளா பிரிக்கலாம். மூளைத்தண்டு, சிறுமூளை, பெருமூளை. மண்டை ஓட்டோட அடிப்பகுதியில இருக்கிற மூளைத்தண்டு மூளையை முதுகு தண்டுவத்தோடு இணைக்குது. மூச்சு விடல், இதய துடிப்பு, தூக்கம் போன்ற அடிப்படை வாழ்க்கை செயல்பாடுகளை கட்டுப்படுத்துது. மூளைத்தண்டுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கிற சிறுமூளை இயக்கம், சமநிலை, தோரணையை ஒருங்கிணைக்கிறதுக்கு காரணமா இருக்கு. மூளையோட மிகப்பெரிய பகுதியான பெருமூளை இடது வலதுன்னு ரெண்டு அரைக்கோளங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. சிந்தனை, கற்றல், மொழி, நினைவாற்றல் போன்ற உயர்நிலை சைக்கோ செயல்பாடுகளுக்கு இது காரணமா இருக்கு. உங்க உடம்போட ஆட்டோ பைலட்டா மூளைத்தண்டை கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க எந்த விதமான உணர்வு முயற்சியும் செய்யாம இது தொடர்ந்து முக்கியமான செயல்பாடுகளை கண்காணிச்சு ஒழுங்குபடுத்துது. மூளையோட இந்த பழமையான பகுதி தூக்கம், விழிப்பு சுழற்சிகளை ஒழுங்குபடுத்துதலையும் முக்கிய பங்கு வகிக்குது. இது நமக்கு தேவையான ஓய்வு கிடைக்கிறதை உறுதி செய்யுது. கண் சிமிட்டுது, வழுங்குறது போன்ற அனிச்சை செயல்களையும் மூளைத்தண்டு ஈடுபட்டு அதோட தோற்றத்தால சின்ன மூளைன்னு அடிக்கடி குறிப்பிடப்படும் சிறுமூளை ஒருங்கிணைப்பின் மேஸ்ட்ரோ. நம்ம இயக்கங்கள் சீராகவும் துல்லியமாகவும் சரியான நேரத்திலும் இருக்கிறதை இது உறுதி செய்யுது. இசைக்கருவியை வாசிக்கிறதையோ அல்லது நடமாடுதலையோ ஈடுபட சிக்கலான இயக்கங்களை பத்தி யோசிச்சு பாருங்க. சிறுமூளையோட தொடர்ச்சியான நுட்பமான சரி செய்தல் இல்லா இந்த செயல்பாடுகள் சாத்தியமில்லாம் போயிடும். மூளையில் ஆழமா நம்ம உணர்ச்சிகள், உந்துதல்கள், நினைவுகளை கட்டுப்படுத்துற அமைப்புகளோட தொகுப்பான லிம்பிக் அமைப்பு இருக்கு. பயம், மகிழ்ச்சி, கோபம், அன்பு, இந்த சக்தி வாய்ந்த உணர்ச்சிகள் எல்லாம் லிம்பிக் அமைப்பால் இயக்கப்படுது. புதிய நினைவுகளை உருவாக்குறதுலையும், குறிப்பா வலுவான உணர்ச்சி முக்கியம் வாய்ந்த நினைவுகளை உருவாக்குறதையும் மூளையோட இந்த பகுதி முக்கிய பங்கு வகிக்கிறது.
ஆறாவது பகுதி பெருமூளை புறணி சிந்தன தொப்பி. பெருமூளையோட வெளிப்புற அடுக்கான பெருமூளை புறணிதான் நம்மளை மற்ற விலங்குகளிடமிருந்து உண்மையிலேயே வேறுபடுத்தி காட்டுது. சுருக்க நிறைந்த சாம்பல் கலந்த இளஞ்சிவப்பு நிற மேற்பரப்பு மொழி, பகுத்தறிவு, பிரச்சினைகளை தீர்ப்பது, படைப்பாற்றல் உள்ளிட்ட நம்ம உயர்நிலை அறிவாற்றல் திறன்களுக்கு காரணமா இருக்கு. இது நம்ம உணவோட இருப்பிடம். நம்ம சிந்திக்கவும், திட்டமிடவும், கனவுக்கவும். ஏழாவது பகுதி இடது மூளை, வலது மூளை. ஒவ்வொரு கதைக்கும் இரண்டு பக்கங்கள். பெருமூளை புறணி இரண்டு அரைக்கோளங்களா பிரிக்க இருக்கு. ஒவ்வொன்றும் அதோட சொந்த சிறப்பு செயல்பாடுகளை கொண்டிருக்கு. இடது அரைக்கோளம் பொதுவா மொழி, தர்க்கம், பகுப்பாய்வு சிந்தனையோடு தொடர்புடையது. அதே நேரம் வரைக்கோளம் இடஞ்சார்ந்த விழிப்புணர்வு, படைப்பாற்றல், உணர்ச்சி பூர்வமான நுண்ணறிவுல சிறந்து விளங்குது. இருப்பினும் ஆம் கொண்டு சிப்ளவும் ஒரு முறையில ஒன்றாசாம் நிருபிளாக்கமேக்சியம். எட்டாவது பகுதி எப்போதும் மாறிக்கின்றிருக்கும் மூளை வாழ்நாள் முழுவதும் கற்றல். மூளையை பத்தின மிகவும் குறிப்பிட்டக்க விஷயங்களில் ஒன்று அதோட நெகிழ்வுத்தன்மை, வாழ்நாள் முழுவதும் மாறி தகவமைத்துக் கொள்ளும் திறன். நம்ம ஒரு முறையும் புதிதா எதையாவது கத்துக்கிறப்போ, புதுசா ஒரு நினைவை உருவாக்குறப்போ, அல்லது ஒரு புதிய அனுபவத்தை பெறும்போது நம்ம மூளை நியூரான்களுக்கு இடையில புதிய இணைப்புகளை உருவாக்குது. இந்த தொடர்ச்சியான மறுசீரமைப்பு புதிய சூழ்நிலைகளுக்கு தகவமைச்சவும், புதிய திறன்களை கற்றுக்கொள்ளவும், காயங்களிலிருந்து மீளவும் நமக்கு உதவுது. ஒன்பதாவது பகுதி மனிதன் சாதகம், தனித்துவமான நாம். நம்ம சில மூளை அமைப்புகளை மற்ற விலங்குகளோட பகிர்ந்து கொண்டாலும் மனித மூளை நம்மள தனித்துவமாக்க தனித்துவமான அம்சங்களை கொண்டிருக்கு. நம்ம பெரிய பெருமூளை புறணி, குறிப்பா முன்மடல் புறணி, சுருக்க சிந்தனை, எதிர்காலத்துக்கான திட்டமிடல், சிக்கலான மொழி போன்ற மேம்பட்ட அறிவாற்றல் திறன்களை நமக்கு அளிக்குது. மனித மூளை பரிணாம வளர்ச்சியோடு நம்ப முடியாத சக்திக்கு ஒரு சான்று. அசாதாரண படைப்பாற்றல், புதுமை, இரக்கம் ஆகியவற்றை செய்ய வல்லது. நம்ம மூளை எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கிறது கவர்ச்சிகரமானது மட்டுமில்லாம் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கும் உலகில் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்க நரம்பியல் கோளாறுகளை சமாளிக்கிறதுக்கும் அவசியமானது. நன்றி இந்த முழு வீடியோவை பார்த்ததற்கு. மேலும் பயனுள்ள புதுப்பிப்புகளுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.